கொழும்பில் இன்று இடம்பெறவிருந்த துப்பாக்கிச் சூட்டு கொலை, மீட்கப்பட்ட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். மஹிந்த தொடர்பில் அனுர எடுத்த புதிய முடிவு, மீண்டும் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம், மஹிந்தவின் உயிர் தொடர்பில் பீதியில் ஜனாதிபதி அனுர. காற்றாலை அமைக்க வந்த அதிகாரிகளின் வாகனத்தின் முன் படுத்த ஊர் மக்கள், மன்னார் பேசாலை பகுதியில் சற்று முன் பரபரப்பு. புத்தம் புதிய மோட்டார் வண்டியில் மழைக்குள் அதிவேகத்தில் பயணித்த இளைஞன், ஒரே செகண்டில் வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள், தமிழர் பகுதியில் நடந்த சோகம். ஐநா அமர்வுக்கு சென்ற அர்ச்சுனா பீதியில் ஆழ்ந்துள்ள அரச தரப்பு, வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். கஜாவை நானே கொன்றேன், குழந்தைகளில் துப்பாக்கிச் சன்னம் பட்டு இறந்ததால் பொறுப்பேற்க மறுத்தேன், விசாரணைகளில் திடுக்கிடும் உண்மைகளை வெளிப்படுத்திய பெக்கோ சமன். இலங்கை தொடர்பில் ஐநாவில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம், சற்று முன் வெளியான மகிழ்ச்சி செய்தி. துணிந்து கருத்து கூறிய கஜாவின் மகன், உடனடியாக விசாரணைக்கு அழைத்த சிஐடி, வெளியாகவுள்ள முக்கிய விடயம். விஜயராம இல்லத்தில் திருட்டுப் பொருட்கள், உண்மைகளை மூடி மறைக்க மஹிந்த வகுத்த திட்டம், சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். முதன்முறை தனது மகன் ஜனாதிபதி அனுர பற்றி அவரது தாயார் பகிர்ந்த ஆச்சரியமிக்க தகவல்கள். நம் ஜனாதிபதி முதலில் இப்படியாயிருந்தார், சுவாரஸ்ய தகவல்கள். புதிய வாகனங்களை வாங்க தயங்கும் இலங்கையர்கள், சட்டென்று விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம், வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. கொழும்பு தெமட்டகொடையிலுள்ள ஒரு வெறிச்சோடிய வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கொலைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமையவே மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. தெமட்டகொட பேஸ்லைன் சாலையில் உள்ள கரணிவழி தொடருந்து பாதைக்கு அருகிலுள்ள ஒரு வெறிச்சோடிய வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்பது மில்லிமீட்டர் தோட்டாக்கள், இரண்டு தோட்டாக்கள் மற்றும் ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் விசாரணையில் பொரளை பகுதியில் இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய மற்றொரு பிரிவைச் சேர்ந்த ஒருவரை கொல்வதற்காக இந்த துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்படி பொரளை பகுதியில் இந்த குழுக்களுக்கிடையில் இதற்கு முன்னர் பல மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் போலீஸ் மா அதிபருடன் அடுத்த வாரம் சந்திப்பொன்றினை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முடிவு செய்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளர்கள் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் அரசாங்கம் கையகப்படுத்தியுள்ளதால் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் கடுமையான சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் மற்றும் இரண்டு வாகனங்கள் அரசாங்கத்தின் அறிவிப்பின்படி மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதுகாப்பு பணியாளர்களிடம் தற்போது பயணிக்க ஒரு வாகனம் கூட இல்லை என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக உதவ தயார் என இரண்டு நாடுகள் உறுதிமொழி வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மஹிந்த பயன்படுத்திய புல்லட் ப்ரூஃப் எனப்படும் குண்டுகள் துடைக்காத வாகனங்களை அரசாங்கம் மீளப் பெற்றுள்ள நிலையில் அப்படியான வாகனங்களை வழங்க இரு நாடுகள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இன்றைய தினம் மன்னார் பேசாலை தென்பகுதியில் மேலும் பத்து காற்றாலைகள் அமைப்பதற்கான மண் பரிசோதனை முயற்சி மக்களால் முறியடிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பரிசோதனை முயற்சிக்கு வந்த அதிகாரிகளின் உளவு இயந்திரத்தை மறித்து அதிகாரிகளையும் செல்ல விடாமல் தடுத்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியா ராசேந்திரகுளம் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இளைஞன் ஒருவர் மரணமடைந்துள்ளதோடு இருவர் காயமடைந்துள்ளதாக நெடுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா ராசேந்திரகுளம் பகுதியிலிருந்து நெடுக்குளம் நோக்கி மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மூன்று இளைஞர்கள் பயணித்தனர். குறித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் ராசேந்திரகுளம் பாடசாலைக்கு அருகிலுள்ள பேருந்து தரிப்பு நிலையத்துடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவர் மரணமடைந்துள்ளதோடு இருவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் சாம்பல் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கோபால்ராஜ் நிலக்ஷன் வயது பதினெட்டு என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் நெடுக்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஜெனீவாவுக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் இன்று நடந்த சபை அமர்வில் அர்ச்சுனா கலந்து கொண்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழ் மக்களின் மறைக்கப்பட்ட சில முக்கிய விடயங்களை பேசப்போவதாக குறிப்பிட்டு ஐநா சபைக்கு சென்ற நிலையில் அவருடைய உரை தொடர்பான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் வெளிநாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் தன்னுடைய ஆதரவாளர்களை சந்திக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தனது போதைப்பொருள் வலையமைப்பு பற்றிய தகவல்களை வெளிப்படுத்தியதற்காக அனுர விதானகமகே எனப்படும் கச்சாவை கொன்றதாக சந்தேக நபரான பெக்கோ சமன் போலீஸ் விசாரணையில் ஒப்புக்கொண்டுள்ளார். கொலைக்கு பொறுப்பேற்க ஆரம்பத்தில் ஒரு குழு தயாராக இருந்த போதிலும் இரண்டு குழந்தைகளும் கொலையில் பாதிக்கப்பட்டதால் யாரும் பொறுப்பை ஏற்கவில்லை என பெக்கோ சமன் கூறியுள்ளார். மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணையின் போது பெக்கோ சமன் இந்த உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். கஜாவின் மரணத்துக்கு பின்னர் தனக்கு எதிராக சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டில் இருந்து தப்பிக்க தனது மனைவியின் வங்கிக் கணக்கில் மூன்றரை லட்சம் ரூபாவை வைப்பு செய்ததாகவும் பெக்கோ சமன் ஒப்புக்கொண்டார். இந்த வைப்பு தொகை மூலம் கஜாவின் குடும்ப உறுப்பினர்களுடன் நட்புறவை ஏற்படுத்த முயற்சித்ததாக சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். இருப்பினும் கஜாவின் இரண்டு குழந்தைகளை கொல்லும் எண்ணம் தனக்கு இல்லை என்று பெக்கோ சமன் தெரிவித்தார்.
இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமை பேரவையில் இறுதியாக இன்று ஆறாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இவ்வாண்டு ஆரம்பத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த கச்சா எனப்படும் அனுர விதான கமகேவின் மகன் இந்துவர விதான கமகேயிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்துவரவிடம் வாக்குமூலம் பெற நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது. வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான விசாரணையில் புதிய முன்னேற்றமாக இந்த விசாரணை நடத்தப்பட உள்ளது. முன்னர் வசீம் தாஜுதீன் மரணம் ஏற்பட்ட இரவில் அவரின் வாகனத்துக்கு பின்னால் சந்தேகத்துக்கிடமான ஒரு ஜீப் வாகனத்தில் அனுர விதான கமகே பயணம் செய்ததாக அவரின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வாக்குமூலம் அளித்தார். அதன்பின் அனுர விதான கமகேவின் மகனூடாக சந்திப்பொன்றில் தோன்றி தன் தாயின் அந்த வாக்குமூலத்தை மறுத்தார். தந்தையின் குடும்பத்தினரிடம் அந்த வீடியோவை காட்டிய போது அது குறித்து விசாரணையே நடக்கவில்லை என்று காவல்துறையிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதேவேளை வசீம் தாஜுதீனின் மரணம் நிகழ்வதற்கு முன்னர் அவரின் வாகனத்துக்கு பின்னால் சென்ற ஜீப் வாகனத்தில் அனுர விதான கமகே கஜ்ஜா பயணித்தமை விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டதாக கடந்த நான்காம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டது. இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அருண விதானகமகேவின் மகன் இந்துவர விதானகமகேயிடமிருந்து வாக்குமூலம் பெற தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து பல மதிப்புமிக்க பொருட்களை திருடி விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்தில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சொந்தமான எந்த ஒரு தனிப்பட்ட உடைமைகளும் இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ஷ வசித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள அரசாங்க பொருட்களை பட்டியலிட்டு அவற்றில் உள்ள திருட்டுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கே அவற்றின் பின்னால் உள்ள நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். எனது மகன் அனுரகுமார திசாநாயக்கவை பன்னிரண்டு வயதிலேயே புத்த துறவியாக்குவதற்காக துறவரத்துக்கு அனுப்புமாறு சொல்லியதை நான் ஏன் ஏற்கவில்லை என்று ஜனாதிபதியின் தாயார் சீலாவதி தெரிவித்துள்ளதாக சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வடமத்திய மாகாணத்தின் தலைநகரமான அனுராதபுரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விவசாய கிராமமான தபுதேகம என்ற பகுதியில் ஒரு சிறிய ஆஸ்பெட்டாஸ் கூரையிலான வீட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் டி எம் சீலாவதி எண்பத்தி ஆறு வயதில் தன்னுடைய மகள் ஸ்ரீ ஜெயதாவுடன் அறுபத்தி இரண்டு வயசு மதிக்கத்தக்க மகளுடன் வசித்து வருகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இளம் பருவம் பற்றி தாயார் சீலாவதி ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியொன்றில் இவ்வாறு கூறினார். எனது மகனுக்கு சிறுவயதில் காற்றில் பட்டங்களை பறக்க விட வேண்டும் என்பது மிகவும் பிடிக்கும்.
தினமும் அருகிலுள்ள நீச்சல் குளத்துக்கு சென்று நீச்சல் அடிக்கவும் பிடிக்கும். அனுரவுக்கு எப்போதும் புத்தகங்களை வாசிப்பது மிகவும் பிடிக்கும். வீட்டின் எதிரே இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து சத்தமாக படித்துக் கொண்டிருப்பது இன்னும் நினைவில் எனக்கு இருக்கிறது. சாப்பிடும் போதும் புத்தகமோ செய்தித்தாளோ வாசித்துக் கொண்டே சாப்பிடுவது அனுரவின் வழக்கம். அனுர கல்லூரியில் படிக்கும்போது அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. அப்போது அவருக்கு கொலை மிரட்டலும் வந்தது. அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்த அவரின் சிறிய தந்தையார், தந்தையின் சகோதரர் கொலை செய்யப்பட்டார். அனுர தலைமறைவாக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அவரின் அப்பா இறந்தபோது அவரின் இறுதிச் சடங்கில் கூட அவர் கலந்து கொள்ள முடியவில்லை. பன்னிரண்டு வயதில் இருக்கும்போது புத்த விகாரி ஒன்றின் தலைமை குரு ஒருவர் அனுரவை துறவரத்துக்கு அனுப்புமாறு கேட்டார். அதனை நான் மறுத்துவிட்டேன். அனுர பிறந்து ஆறாம் மாதத்தில் அவரின் ஜாதகத்தை ஒரு யோதரிடம் காட்டிய போது உங்கள் மகன் ஒரு நாள் அரசாழ்வான் என்று அதிர்ச்சியோடு சொன்னார். எனது மகன் சாதாரண குடும்பத்திலிருந்து இன்று ஜனாதிபதியாகி இருக்கிறார். அவர் பொய் சொல்பவரோ மோசடி செய்பவரோ கிடையாது. அவருக்காக அனுராதபுரத்தில் உள்ள ஆலயங்களில் என்னுடைய மகனுக்காய் பிரார்த்திக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். சகோதரி ஸ்ரீ ஜெயலலிதா கூறும்போது, என்னுடைய தாயார் தினமும் இரவு தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறார். செய்தியில் என்னுடைய சகோதரன் வரும்போதெல்லாம் என் மகனா என்று கேட்பார். மகனுடன் இருக்க அவர் விரும்புவார். என் சகோதரன் அனுரவும் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை பார்க்க வீட்டுக்கு வருவார். அவர் இந்த நாட்டின் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை சந்திக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அனுர காரில் தூங்கியதுதான் அதிகம். அவரின் பதவியேற்பு ஆரவாரமின்றி நடைபெற்றது. அவர் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார் என்றும் அவர் தெரிவித்தார். யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள அனுராதபுரம் மாவட்டம் தமுத்தேகம என்ற பகுதியில் இருபத்தி நான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். அவரின் பாடசாலை படிப்பை தபுதேகமவில் உள்ள காமினி மகா வித்தியாலயத்திலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரி மற்றும் களனி பல்கலைக்கழகத்தில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இடதுசாரி கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியோடு ஜேவிபியில் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அதன் மாணவர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலம் முதல் முறையாக நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய கூட்டணி ஆட்சியில் விவசாய அமைச்சராக அனுரகுமார திசாநாயக்க பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜேவிபியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற எட்டாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். தொடர்ந்து இலங்கையில் ஊழலுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க குரல் கொடுத்து வந்தார். மேலும் இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது நடைபெற்ற போராட்டங்களில் முன்னின்று நடத்தியதில் அனுரகுமார திசாநாயக்க முன்னணி வகித்ததும் குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தினால் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்ட எட்டு மாதங்களுக்கு பின்னர் உள்ளூர் சந்தைகளில் வாகன விலைகள் கணிசமான அளவு குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கி கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகின்றன. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் வாகன இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இதையடுத்து புதிய வாகனங்களை வாங்க வாடிக்கையாளர்கள் மத்தியில் அதிக ஆர்வம் காணப்பட்ட நிலையில் வாகன விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன. இந்நிலையில் தற்போது மக்கள் வாகனங்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் இன்று இடம்பெறவிருந்த துப்பாக்கிச் சூட்டு கொலை, மீட்கப்பட்ட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். மகிந்த தொடர்பில் அனுர எடுத்த புதிய முடிவு, மீண்டும் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம், மகிந்தவின் உயிர் தொடர்பில் பீதியில் ஜனாதிபதி அனுர. காற்றாலை அமைக்க வந்த அதிகாரிகளின் வாகனத்தின் முன் படுத்த ஊர் மக்கள், மன்னார் பேசாலை பகுதியில் சற்று முன் பரபரப்பு. புத்தம் புதிய மோட்டார் வண்டியில் மழைக்குள் அதிவேகத்தில் பயணித்த இளைஞன், ஒரே செகண்டில் வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள், தமிழர் பகுதியில் நடந்த சோகம். ஐநா அமர்வுக்கு சென்ற அர்ச்சுனா பீதியில் ஆழ்ந்துள்ள அரச தரப்பு, வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். கஜாவை நானே கொன்றேன், குழந்தைகளில் துப்பாக்கிச் சன்னம் பட்டு இறந்ததால் பொறுப்பேற்க மறுத்தேன், விசாரணைகளில் திடுக்கிடும் உண்மைகளை வெளிப்படுத்திய பெக்கோ சமன். இலங்கை தொடர்பில் ஐநாவில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம், சற்று முன் வெளியான மகிழ்ச்சி செய்தி. துணிந்து கருத்து கூறிய கஜாவின் மகன் உடனடியாக விசாரணைக்கு அழைத்த சிஐடி, வெளியாகவுள்ள முக்கிய விடயம். விஜயராம இல்லத்தில் திருட்டுப் பொருட்கள், உண்மைகளை மூடி மறைக்க மகிந்த வகுத்த திட்டம், சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். முதன்முறை தனது மகன் ஜனாதிபதி அனுர பற்றி அவரது தாயார் பகிர்ந்த ஆச்சரியமிக்க தகவல்கள். நம் ஜனாதிபதி முதலில் இப்படியாயிருந்தார், சுவாரஸ்ய தகவல்கள். புதிய வாகனங்களை வாங்க தயங்கும் இலங்கையர்கள், சட்டென்று விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம், வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி.